என்னம்மா என்னம்மா வெள்ளிக்கிழமை மங்களகரமாக ஒரே மஞ்சள் மஞ்சளாக வச்சுருக்கீங்க?
பருப்பு வேக வச்சு வச்சுருக்கேன்.
ஆ.
இன்றைக்கி வெறும் பருப்பு கடையில் தான்.
ஓகே.
அப்புறமா அவரைக்காய் மசாலா மசாலா அதுக்கு வந்து தேங்காய், சின்ன வெங்காயம் ஒரு அஞ்சாறு, கொஞ்சமாக சீரகம்.
ஆ. அவரைக்காய் மசாலா. ஆ. சின்ன வெங்காயம். ஆ. ஓகே.
அப்புறம்
என்ன பண்ண போகிறீங்க?
இந்த அவரைக்காய்க்கு தான் தாளிக்க இந்த வெங்காயம், ஒரே ஒரு பச்சை மிளகாய்.
ஆ. ஓகேம்மா.
இது வந்து பருப்புக்கு.
ஓ, இதை உப்பு பருப்பு இல்லையா?
ஆமாம், சின்ன வெங்காயம் ஒரு ரெண்டு பச்சை மிளகா, வெள்ளைப்பூண்டு, சீரகம் தாளிக்கும் போது போடுவேன்.
ஆ. பச்சை மிளகா, வெள்ளை பூண்டு.
இதை போட்டு தாளிப்போம்.
ஓகேம்மா.
ரசம் கொதிச்சுட்டுருக்கு.
ஓகேம்மா. ஓகே.
அதுக்கு தான் ரச தண்ணி பருப்புலேருந்து எடுத்து வச்சுருக்கேன்.
ஆ.
இது பருப்பு.
ஓகேம்மா. ஓகே.
கடுகு,
எண்ணெய் போ ஊற்றிருக்கீங்க, கடுகு போட்டிருக்கீங்க இல்லையாம்மா?
ஆமாம், கொஞ்சமாக சீரகம், ஒரு கால் டீஸ்பூன் சீரகம்.
ஓகே. ஓகே.
அது நல்லா கொஞ்சம் பொரியட்டும்.
இந்த எண்ணெய் இது இது பொரியறதுக்கு அப்புறம் இப்போ பருப்பு தான் தாளிக்க போகிறீங்க.
ஆமாம் ஆமாம், பருப்பு தாளிக்க போகிறேன்.
ஓகே. நல்லா பொரிஞ்சிட்டு இருக்குது இப்போ நீங்கள் போட்டதெல்லாம்.
ஆமாம் ஆமாம், கடுகும் இதுவும் பொரிஞ்சு இருக்கும்.
ஓகே. இப்போ ஆ.
இப்போ நாம் சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், பூண்டு போடுறோம்.
ஆ. ஆ. ஓகே. இதெல்லாம் நல்லா வதங்கணும்.
ஆமாம், வணங்கணும்.
அதுக்குள்ளே அங்கே ரசமும் ஆயிட்டு இருக்குது.
ஆமாம், இந்த கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம்.
ஓகே. இதெல்லாம் பருப்புக்கு.
ஆமாம், பருப்புக்கு உப்பு பருப்பு
உப்பு பருப்புக்கு.
ம்
இதில் நெய் ஊற்றி சாப்பிட்டா நல்லாயிருக்கும் இல்லையா?
சூப்பராக இருக்கும். ஆமாம்
நல்லா இதெல்லாம் நல்லா வதங்கிருச்சு இல்லைம்மா?
ஆமாம்மா, ஓரளவு வதங்கிருக்கு. நம்ம தக்காளியை போட்டுக்குவோம். தக்காளி ரொம்ப வதங்கணும்னு அவசியம் கிடையாது, லைட்டாக வதங்கினா போதும்.
ஆ. ஓகேம்மா. இது ஓரளவு வதங்கினா போதும்.
ஆமாம், ரொம்ப வதங்கக்கூடாது.
அதனால அது ஒரு வதங்கினதுக்கு அப்புறமேலு இதில் பருப்பை ஊற்றிட வேண்டியதுதான்.
ஆமாம் ஆமாம்,
வா, அவ்வளோதானா? இதுக்கு தாளிக்கணுமாம்மா இதுக்கும்?
இதுதான் தாளிச்சிருக்கேன்.
ஓ, அப்போ இதுதான் பாருங்களேன் எவ்வளோ சீக்கிரமாக உப்பு பருப்பு ரெடி.
தாளிச்சு தானே போட்டிருக்கேன்.
இதில்
கொஞ்சமாக உப்பு போட்டிருக்கேன். ஏற்கனவே கொஞ்சம் போட்டிருக்கேன்.
ஆமாம்,
இப்போ நமக்கு தேவைக்கேற்ப உப்பு போடணும்.
நல்லா சுட சுட சாதத்தில் உருகின நெய், நல்லா உருக்கி நெய்யை விட்டு.
நெய் விட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். ஆமாம், இப்போ நம்ம இதை இறக்கும் போதே ஒரு ஸ்பூன் விட்டுட்டு இறக்கிறது, அப்போ இன்னும் நல்லா இருக்கும்.
ஓகே. ஓ, சூப்பர். ஓ, இறக்கும் போதே.
ஆமாம் ஆமாம், இப்போ கொஞ்சம் கொதிக்குது.
ஓகேம்மா.
என்னம்மா நீங்கள் சொன்ன மாதிரி கொதிச்சிருச்சு இல்லையாம்மா?
ஓ, கொதிச்சாச்சு. கொஞ்சம் கொத்தமல்லி கொத்தமல்லி நிறைய ஒரு கைப்பிடி போடலாம், நல்லா இருக்கும்.
ஓகே ஓகே
அப்புறம் ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம்.
ஓகே.
நான் வந்து குட்டி ஸ்பூன், டேபிள் ஸ்பூன், குட்டி ஸ்பூனுங்கிறதுனால இது பெரிய ஸ்பூனில் ஒன்று
ஆ ஓகே.
போட்டுவிட்டோம் இறக்க வேண்டியதுதான்.
ஓகே. ஸோ பருப்பு முடிஞ்சது, ரசமும் முடிஞ்சது.
தாளிச்சுட்டேன். இனி இப்போ அவரைக்காய் மசாலா பண்ணுறேன்.
ஓகே. என் அவரைக்காய் மசாலா.
அதுக்கு கொஞ்சமாக உளுந்து போட்டிருக்கேன். ஆமாம்
ஓகேம்மா. அவரைக்காய் மசாலாக்கு முதல்ல எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு கொஞ்சம் உளுந்து போட்டிருக்கீங்க.
ஆமாம்மா.
இப்போ என்ன, இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நல்லா பொரிஞ்சிடணும்.
பொரிஞ்சதுக்கப்புறமா இந்த ஒரு வெங்காயம், ஒரே ஒரு பச்சை மிளகாய் போதும்.
ஒரு பெரிய வெங்காயம், ஒரு பச்சை மிளகாயை போட போகிறீங்க உள்ள.
ஒரு பச்சை மிளகாய். ஆமாம்மா ஆமாம்.
ஓகேம்மா. ஸோ இது நல்லா செவந்துருச்சு.
செவந்துருத்து. ஆமாம்
இப்போ பெரிய வெங்காயம் ஒன்று நறுக்கியிருக்கீங்க இல்லையா?
ஆமாம்மா. அது கறிவேப்பிலை,
ஆ ஓகே.
ஒரே ஒரு பச்சை மிளகாய்.
ஒரே ஒரு பச்சை மிளகாய். ஓகே.
ஆமாம்,
ஆக்சுவலாக இந்த அவரைக்காய் மசாலா, அதாவது உருளைக்கிழங்கு உருளைக்கிழங்குன்னு உயிரை விடுறவங்கெல்லாம் இந்த மாதிரி அவரைக்காய் மசால் பண்ணி கொடுத்தா சாப்பிடுவாங்க.
நல்லா சாப்பிடலாம்.
ஆனால் உருளைக்கிழங்கு காய் தான் இருந்தாலும் மற்ற காயை கம்பேர் பண்ணும்போது அது கொஞ்சம் ஹெல்த் கம்மி.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக
எனக்கெல்லாம் இந்த அவரைக்காயே பிடிக்காது, சப்புன்னு இருக்குன்னு தோணும். அம்மா இப்படி பண்ணி அவரைக்காய் மசால் பண்ணாததுனால எனக்கு இதெல்லாமே ரொம்ப பிடிச்சி போச்சு.
பிடிச்சி போயிடுச்சு. அதுக்காக தான்
அதனால நீங்களும் என்ன பண்ணுங்க, உருளைக்கிழங்கு பண்ண உருளைக்கிழங்கு பண்ணன்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி அவரைக்காய் மசால் பண்ணி கொடுத்தீங்கன்னா சூப்பராக சாப்பிடுவாங்க.
சாப்பிடுவாங்க.
இப்போ இது நல்லா வதங்கிடுச்சு இல்லையாம்மா?
ஆமாம்மா. இப்போ நம்ம என்ன பண்ணணும், அவரைக்காய் நல்லா வாஷ் பண்ணி நறுக்கி வச்சுருக்கேன், அதை போடுறேன்.
ஓகே ஓகே. இதெல்லாம் இந்த அவரைக்காயை இதில் போடுறீங்க.
ஆமாம்,
ஏற்கனவே நல்லா கழுவி நறுக்கி வச்சாச்சு.
வச்சுருக்கேன். ஆமாம்
இப்போ இது நல்லா கிளறி விட போகிறீங்களா?
ஆமாம். அதுக்குள்ளே நம்ம கொஞ்சமாக
ஆ என்ன தூள் போடணும்? மிளகாய் தூள் போடணும்.
மிளகாய்த்தூள், வரமிளகாய்த்தூள், ஏற்கனவே ஒரு பச்சை மிளகாய் போட்டிருக்கோம்.
வரமிளகாய் தூள். ஆ பச்சை மிளகா போட்டிருக்கீங்க.
காரத்துக்கு கொஞ்சமாக வரமிளகாய்த்தூள்.
வரமிளகாய் தூளும் போடுறோம்.
உங்களுக்கு பச்சை மிளகாய் வேண்டான்னா இதுவே போட்டுக்கோங்க.
ஆ இப்போ பச்சை மிளகாயை அவாய்ட் பண்ணிவிட்டு நம்ம வெறும் வரமிளகாய் தூளே போட்டுக்கலாம் இல்லையாம்மா?
பண்ணிவிட்டு ஆமாம், வரமிளகாய்த்தூள் போட்டுக்கலாம். ஆமாம்
ஓகே. இப்போ இதுக்கு நல்லா கிளறணும். எல்லா காய்க்கும் காய் வேகிறக்க உப்பையும் போட்டுட வேண்டியது தான்.
ஆமாம், கொஞ்சம் உப்பையும் போட்டு கிளறிடுவோம். ஓகே. ஆமாம், லைட்டாக போட்டிருக்கோம். அப்புறம் வேணும்னா மசாலா போடும்போது கொஞ்சம் போட்டுக்கோங்க.
ஓகேம்மா. ஓகே
இப்போ இதை நல்லா கிளறி விட்டு கொஞ்சம் தண்ணியை தெளித்து மூடி வைக்கணும்.
ஓகே
அதுக்குள்ளே நான் போய் இதை அரைச்சிட்டு வருவேன்.
ஓகே ஓகே. அது என்னத்தை அரைக்க போகிறீங்க? இதை நல்லா கிளறி தண்ணி ஊற்றி மூடி வச்சுட்டு இதை மசாலாக்கு ஆ
மசாலாக்கு தேங்காய், இவ்வளோ தேங்காய் போட மாட்டேன். ஒரு குட்டி கப்பில் ஒரு கப்பு தான் எடுப்பேன். ஒரு அஞ்சாறு சின்ன வெங்காயம், கொஞ்சமாக சீரகம்.
ஓகே சீரகம் இதை அரைக்க போகிறீங்க.
ஆமாம், அரைச்சி கொண்டு வந்து ஊற்றுறதுக்குள்ளே இந்த காய் வெந்துடும்.
ஓகே, வெந்துடும். ஓகேம்மா. இதை இப்போ தண்ணி ஊற்றி மூடி வைக்க அரைக்க போகிறீங்க.
ஆமாம்மா, நல்லா ஆமாம், கொஞ்சம் எல்லாம் நல்லா இது வதங்க விடலாம்.
ஓகே. ஓகேம்மா.
வதங்க விட்டுட்டு பொடி எல்லா பக்கமும் ப பரவணும்ல.
இது பண்ணுவோம். ஓகே.
அப்புறமா நம்ம தண்ணி கொஞ்சமாக தெளிச்சா போதும்.
ரொம்ப ஊற்ற வேண்டியது இல்லை, ஓரளவு தொளிச்சுட்டா போதும்.
ஆமாம் ஆமாம், அவ்வளோதான்.
ஓகே, சூப்பர்.
இது வதங்கட்டும்.
ஓகே. காய் நல்லா வெந்துருச்சு இல்லைம்மா?
ஆமாம்
காய் நல்லா வெந்துருச்சு.
ஆமாம் ஆமாம்.
தண்ணியும் எல்லாம் சுண்டி விட்டது.
இப்போ தேங்காயை போட்டுடலாம்.
அரைச்சி வச்சதை
ஆமாம், தேங்காய், சின்ன வெங்காயம், சீரகம்.
சின்ன வெங்காயம், சீரகம் இதெல்லாம் போடுறோம்.
ஆமாம் ஆமாம், போட்டுருக்கோம்.
நல்லா கிளறணுமா?
ஆமாம்,
கண்டிப் ஆ ஆ
இது இது நல்லா கிளறணும். இது இந்த மாதிரி இந்த கப்பில் ஒரு அரை கப்பு போட்டிருக்கேன்
இந்த கப்பில் ஒரு எண்ணெய் போட்டிருக்கீங்க, அரை கப்பு தேங்காய்.
தேங்காய். ஆமாம், அப்புறம் ஒரு ஆறு வெங்காயம்,
ஓகே, இந்த கப்பில் அரை கப்பு. ஆ அப்புறம் சீரகம்.
சீரகம்.
இதை போட்டு நல்லா கிளறிட்டு இதுதான் அவரைக்காய்.
ஆமாம் ஆமாம், கொஞ்சமாக தண்ணி ஊற்றிடுவோம்.
ஓ, இப்போ மறுபடியும் கொஞ்சம் தண்ணி ஊற்றணும்.
ஆமாம், லைட்டாக. ஆமாம், ரொம்ப ஊற்ற வேண்டாம்.
ஓகேம்மா. ஆ
இந்த இந்த இது அலா மிக்சி ஜார் அலாசிட்டு கொஞ்சமாக, ஏன்னா ஏற்கனவே காய் வெந்திருக்குல்ல,
ஊற்றிட வேண்டியது. ஆமாம்மா. இந்த மசாலா பிடிக்கிறதுக்காக கொஞ்சம் போட்டால் போதும்.
அதனால் கொஞ்சம். ஆமாம் ஆமாம்
நல்லா இது எல்லா பக்கமும் பிடிக்கிறதுக்காக இப்படி எல்லாம் கிளறி விடணும் இல்லையாம்மா?
ஆமாம்
இந்த அவரைக்காய் மசால்.
ஆமாம், ஒரு டூ மினிட்ஸ் இருக்கட்டும்.
ஆ அப்புறம் இறக்கிக்கலாம் நாம்.
ஆமாம், இதுக்கு வந்து நம்ம ஒரு பச்சை மிளகா போட்டிருக்கோம்.
ஆ
இந்த ஸ்பூனில் ஒரு ஸ்பூன்,
எந்த ஸ்பூன்மா? இந்த ஸ்பூனில்.
இந்த ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் வரமிளகாத்தூள் போட்டிருக்கோம்.
ஆ ஓகேம்மா.
நீங்கள் பச்சை மிளகா வேண்டான்னா இந்த வரமிளகாத்தூளே ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம்.
ஆ
காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கலாம்.
போட்டுக்கலாம். காரம் எப்படி வேணுமோ அப்படி போட்டுக்கலாம்.
ஆமாம், நிறைய போட்டு போட்ட வேண்டியதில்லை, இதுவே சரியாக இருக்கும்.
இருக்கும். ஓகே ஓகே, இனி இறக்கிடலாம். அவ்வளோதான், ரெடி ரெடி.
ஆமாம், ரெடி, எல்லாம் ரெடி.
ஸோ ஃபைனலாக லஞ்ச் எல்லாம் பண்ணி முடிச்சாச்சு இல்லையாம்மா?
ஆமாம்மா,
சாதம்,
பருப்பு,
பருப்பு,
அப்புறமா ரசம்,
ரசம்,
தயிர், அவரைக்காய்
தயிர், அதுக்கப்புறம் avaraikaimasal.
மசால்
ஸோ இதெல்லாம் எப்படி பண்ணோங்கிறத பாதை போட்டிருக்கிற இந்த பார்த்து அதே மாதிரி ரெசிபியை பண்ணுங்கள்.
பண்ணுங்க.
அதுலேயும் இந்த அவரைக்காய் மசால் பண்ணுங்கள். உருளைக்கிழங்கு தான் வேணும்னு விரும்பி சாப்பிட்றவங்க இந்த ஸ்டைலில் இந்த ஸ்டைலில் பண்ணால்
இந்த அவரைக்காயை ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா ஆமாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நெய் விட்டு சுட சுட சாதத்துலேயே பிசைஞ்சு சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும்.
ஓ இந்த அவரைக்காயவே பிணைஞ்சு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும்.
ஆமாம், பிசைஞ்சும் சாப்பிட்லாம்.
ஓ சூப்பர்.
ஆமாம்,
அதனால் மறக்காமல் இதை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருக்குன்னு. நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுறக்க வீடியோவை
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இதை பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
ஓகே, இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.
Thank you thank you.
by.